ஏ முட்டை வியாபாரி, இது நல்ல முட்டை தானே? பார்க்க ஒரு மாதிரி கெட்டு போன முட்டை மாதிரியே இருக்கு.
என்னவா பேசிட்டு இருக்க? சும்மா என்கிட்ட வம்புழுக்கிறனே வந்துட்டு இருக்கியோ? இது என்ன கெட்டு போன முட்டை மாதிரியே தெரியுது. எல்லாமே நல்ல முட்டை. கெட்டு போன முட்டையா இருந்தா எப்படிமா விற்க முடியும்?
என்னன்னு நீங்க இப்படி சொல்றீங்க? நல்ல முட்டையா இல்ல கெட்டு போன முட்டையான்னு முட்டையை எடுத்து கையில பார்த்தா தானே தெரியும். நீங்க உங்க கூடைக்குள்ளேயே வச்சிட்டு இருக்கிய, வேற எப்படி கண்டுபிடிக்க முடியும்?
ஏ கண்ணாடிக்காரி, நீ ஓவரா பேசிட்டு இருக்கமா. மரியாதையை எடுத்து விட்டு காலி பண்ணிருப்பதுக்க. சும்மா என் வியாபாரத்துக்கு எடுத்துட்டு நடக்காத.
எதுக்கு நான் இப்ப கோவப்படுறிய? நீங்க நல்ல முட்டை தானே வச்சிருக்கிய, வேற ஏன் கோவப்படுறிய?
கோவப்படாம வேற என்னமா பண்ணுவாங்க? இப்படி வியாபாரம் பண்ற இடத்துல வந்து நல்ல முட்டையா கெட்ட முட்டையா அழுவுன முட்டையான்னு பேசிட்டு திரியிறா.
முட்டை வியாபாரினோ, உண்மையை தானே நான் கேட்டேன். ஒரே ஒரு முட்டையை கையில தாங்க பாப்போம், பார்த்துட்டு சொல்றேன்.
கையில எல்லாம் தர முடியாது. அதுவும் உன்னை நம்பியா தர முடியும்? அந்த ஆளு முட்டையை எடுத்துட்டு ஓடிட்டான்னா?
ஆமா, இவர் அழுவி போன முட்டையை எடுத்துட்டு ஓடுறது தானே எனக்கு வேலை. இந்த பாருங்க, முட்டையை மட்டும் இப்ப என் கையில தரலன்னு வச்சுக்கோங்களேன், நான் எல்லார்கிட்டயும் இவர் அழுவி போன முட்டையை விற்கிறாரு, கெட்டு போன முட்டையை விற்கிறாருன்னு சொல்லி போடுவேன் பாத்துக்கோங்க. ஏ குந்தாணி, முட்டையெல்லாம் வாங்காதடி.
என்னமா நினைச்சிட்டு இருக்க? சும்மா என் வியாபாரத்தை கெடுத்துட்டு இருக்க. எம்மா முட்டை தானே, எடுத்து பார்த்து தொலை.
அப்படி வா வலிக்கு. எந்த முட்டையை எடுக்கலாம், எந்த முட்டையை எடுக்கலாம்? ஆ, இதை எடுத்துருவோம்.
ஏம்மா சீக்கிரம் முட்டையை பார்த்துட்டு ஒழுங்கா முட்டையை ட்ரேல வச்சிரு பாத்துக்க.
தா வைக்கிறேன் வைக்கிறேன். பரவாயில்ல, முட்டை நல்லா தான் இருக்கு.
நல்லா தானே இருக்கு, மூடிட்டு முட்டையை வைமா.
என்ன உங்ககிட்ட ஒன்னே ஒண்ணு சொல்லணும்னே.
என்ன சொல்லு?
என்ன, பீட்ரூட்டை கிள்ளி பார்த்து வாங்கணும், கேரட்டை கீறி பார்த்து வாங்கணும், பீன்ஸை உரிச்சு பார்த்து வாங்கணும், முட்டைய உடைச்சு பார்த்து வாங்கணும்.
ஐயோ என் முட்டை! ஏமா பைத்தியமாமா நீ இப்படி என் முட்டையை போட்டு உடைக்கா? உனக்கு அறிவு இருக்கா இல்லையாமா?
என்ன நல்ல முட்டையா இல்ல கெட்ட முட்டையான்னு செக் பண்ணணும்ல, அதுக்கு தானே உடைச்சு பார்த்தேன். ஒருவேளை நீங்க அழுவி போன முட்டையை வித்தீங்கன்னா இப்ப தெரிஞ்சிருக்கோம்ல, நல்ல முட்டை தான் நல்ல முட்டை தான். ஆ, இனிமேட்டு வித்துருங்கண்ணா.
எனக்கு வாயில நல்லா வருது பாத்துக்க. உன்னை என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது. மரியாதையை உடைச்ச முட்டைக்கு காசு தந்துட்டு போயிட்டே இரு.
ஏன் முட்டை வியாபாரி என்ன நினைச்சிட்டு இருக்கிய? முட்டை நல்ல முட்டை இல்லையான்னு பாக்கணும், அதனாலதான் நான் அப்படி பண்ணேன். அதுக்கு என்கிட்டயே காசை கேப்பீங்களா?
ஆஹா, சின்ன பொண்ணு சண்டைய ஆரம்பிச்சிட்டா. நம்ம கேப்ல பூந்து கெடாவ வெட்டிட வேண்டியதுதான். பாத்தீங்களாடி இந்த சின்ன பொண்ணுக்கு கொழுப்பு பாத்தீங்களா? சும்மா இருக்க வியாபாரிட்ட கொண்டு சண்டை மூட்டிடறக்கா. ஆமா இழுவ, அவளுக்கு இதே வேலையா போச்சு. பேசாம நம்ம இந்த இடத்த விட்டு நவுண்டுருவோமா? ஏதாச்சும் சண்டை கிண்டனா கடைசியில நம்ம தலையை போட்டு உருட்டி எடுத்துருவாளுவ. சரிக்கோ, நம்ம பேசாம பேருவோம். ஏன் முக்காடு வரியா இல்ல எப்படிடி? நானும் வரேன்டி. இவ போடுற சண்டைக்கு நம்மளால அடி வாங்க முடியாது, நம்ம பாட்டு கிளம்பிடுவோம். நம்ம போயிருவோம்ப்பா, நம்மளுக்கு எதுக்கு தேவையில்லாத வம்பு. ஏ சின்ன பொண்ணு, அவளும் எல்லாரும் போயிட்டாள்வடி.
குந்தாணி நல்லதுதான், எல்லாரும் போட்டோம். நீ பேசாம வேலையை ஆரம்பி.
ஆ சரி சரி.
ஏமா உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன், அங்க என்ன குசு குசுன்னு பேசிட்டு அடக்கிய? ஒழுங்கு மரியாதையை உடச்ச முட்டைக்கு காசு எடுத்து வை, இல்லைன்னா அவ்வளவுதான் பாத்துக்க, மரத்துல கட்டி தொங்க விட்டுருவேன்.
யோ நீ என்ன மரத்துல கட்டி தொங்க விடுற வரை என் கையென்ன புளியங்கவா பறிக்கும்.
முட்டை வியாபாரினோ எனக்கு பத்து முட்டை தாங்கணும், நான் கிளம்புறேன்.
என்னம்மா நீ, நானே என் முட்டையை உடைச்சு விட்டான்னு கடுப்புல சுத்திட்டு திரியிறேன். நீ என்னடான்னு உன் பத்து முட்டை தான் பதினஞ்சு முட்டை தான்ட்டு மரியாதை பேருமா, யாருக்கு என்ன முட்டை கிடையாது பாத்துக்க.
எதுக்குன்னு இப்படி கோவப்படுறிய? நான் உங்ககிட்ட முதல்ல கேட்டேன்ல பத்து முட்டையை தாங்க.
அதெல்லாம் முட்டை கிடையாது பாத்துக்க. இந்த இடத்த விட்டு நவள கூடாது. காசு தந்தாதான் ரெண்டு பேரும் நவளணும். உன் கூட இருக்க கூட்டாளிங்க அவ்வளவு வரும் கலண்டுட்டாளுவ. இப்ப நீயும் போயிட்டனா யார் சாட்சி சொல்லுவா? நீ தானே பார்த்த அவன் முட்டையை உடைச்சத.
என்னன்னா நீங்க இப்படி பண்ணிட்டு இருக்கியே?
ரெண்டு பேரையும் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் எழுதி கொடுத்துருவேன் பாத்துக்கோங்க.
யோ வியாபாரி எழுதி குடியா பாத்துருவோம்.
எல்லாரும் போயிட்டாளுவ, இங்க என்ன சண்டை நடக்குன்னு வேடிக்கை பாப்போம்.
யோ முட்டை வியாபாரி ஓவரா பண்ற பாத்துக்க, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
என்னம்மா பண்ணுவ? எழுந்து ஃபர்ஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன் போலாம்.
ஓஹோ அந்த அளவுக்கு தைரியம் ஆயிட்டோ?
எதுக்குமா திரும்பவும் என்ன ஒரு முட்டையை எடுக்கிற? என்னம்மா நினைச்சிட்டு இருக்க?
ஆ அதுவா உன் மண்டைய பொழக்கதான்.
ஆ என்னம்மா பண்ற? என் மூஞ்சிலே தூக்கி முட்டையை தூக்கி எறிகிற? ஏம்மா உனக்கு பைத்தியம் கீத்தியம் பிடிச்சு போச்சா?
ஐயோ ஐயோ செம காமெடி செம காமெடி. சின்ன பொண்ணு இப்படி தூக்கி எறிஞ்சு விட்டாளே, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு முட்டை வியாபாரி தலையிலே ஆஃப் ஆயில் போட்டுட்டேடி.
என்னம்மா உனக்கு இடுப்பு வேண்டி கிடக்கு? இடுப்பு வாய மூடுமா. என் கண்ணாடிக்காரி ரெண்டு முட்டையை உடைச்சிட்ட, எனக்கு தெரியாது, ஐம்பது ரூபாய் எடுத்து வை.
இது என்ன பகல் கொள்ளையா இருக்கு? ரெண்டு முட்டை இருபது ரூபா தானே, ஐம்பது ரூபா கேட்க?
என் மூஞ்சில உடைச்சல்ல, அதுக்குதான் மரியாதையா காசை எடுத்து வச்சுட்டு கிளம்புங்க.
காசே எடுத்து வைக்க முடியாது, என்ன பண்ணுவ?
என்ன பண்ணுவியா? ஏய் மரியாதையா காசு எடுத்து வை, இல்லைன்னா அவ்வளவுதான் பாத்துக்க.
ஏ குந்தாணி முட்டை எடுத்துட்டு ஓடிடுறீ.
ஆ ஆ சரி சரி.
என்னம்மா அங்க குசு குசுங்க, என்கிட்ட பேசு.
பேசாம அந்த கூடையோட எடுத்துட்டு ஓடிடலாமோ? எடுத்துற வேண்டியதுதான்.
யோ முட்டை வியாபாரி நீ ஓவரா பண்றியா? நானும் அப்பத்துல இருந்து பாத்துட்டு இருக்கேன், சும்மா சீனா போட்டுட்டு இருக்க. என்ன ரெண்டு முட்டை தானே, அப்புறமா என்ன? அதான் ஊர்காரங்க கிட்ட அவ்வளோட்டையும் கொள்ளையடிக்க, ஒரு முட்டைக்கு மூணு ரூபா லாபம் வச்சு, வேற என்ன ரெண்டு முட்டை தானே, போ போ.
இந்த குந்தாணியா எழுந்துரா, என்ன கதைன்னு தெரியலையே. அடி பாவி, குந்தாணி முட்டை கூடையே தூக்கிட்டா.
பரவாயில்லையே, நம்ம பத்து முட்டையை தான் தூக்க சொன்னோம், குந்தாணி கூடையோட தூக்கிட்டால பரவாயில்லையே. யோ வியாபாரி உன் முட்டைக்கு காசெல்லாம் தர முடியாது, என்னையா பண்ணுவ?
என்னது என்ன பண்ணுவியா? நான் யாருன்னு உனக்கு தெரியாது. இரு ஆளை கூப்பிட்டு வரேன், அதுக்கப்புறம் பாத்துக்கிடுவோம்.
யாருனாலும் கூப்பிட்டு வந்துக்க, எனக்கு அதை பத்தி கவலை இல்ல.
அடி பாவிங்களா, எவ்வளவு நேக்கா பிளானா போட்டு இவ சண்டை போடுற மாதிரி போடுறா, அவ முட்டை கூடைய தூக்கிட்டு ஓடுறா. நல்லா வருவீங்கடி. சை, நம்மளும் இவ்வளவு கூட இருக்கோம், என்ன இப்படி பொழைக்க தெரியாத கோயாவால சுத்திட்டு இருந்திருக்கோம்.
குந்தாணி கிளம்பிட்டா, இனிமேட்டு நம்மளே எஸ்கேப் ஆயிட வேண்டியதுதான். யோ நீ யார வேணாலும் கூப்பிட்டு வாயா, எனக்கு அதை பத்தி கவலை இல்ல.
எம்மா இப்ப நீ எனக்கு காசு தர போறியா இல்லையா?
என்ன இப்போ ரெண்டு முட்டைக்கு இருபது ரூபா அவ்வளவுதானே?
ஐம்பது ரூபா தரணும் அவ்வளவுதான்.
ஐம்பது ரூபாலாம் தர முடியாது, இருபது ரூபா வேணா தரேன், வாங்கிட்டு வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பத்துக்க. சும்மா நொய் நொயின்னு இருக்க கூடாது, இல்லைன்னா இருபது ரூபாயும் தராம போயிருவேன்.
சை, இவ்வளவு எல்லாம் பொம்பளை விளான்னு தெரியல, எப்படி இருக்காளுவோ பாருங்க. சீ, இப்படியும் ஜென்மங்கள் தெரியுது பாரு, திருட்டு புத்திங்க.
யோ திருட்டு புத்தி அது இதுன்னு சொன்னா அவ்வளவுதான் பாத்துக்க. அதான் இருபது ரூபா தரேன்ட்டல்ல.
தந்து தொலை.
ஐயோ ஐயோ ஐயோ, இருபது ரூபாய் கொடுத்துட்டு அங்க ஒருத்தி ஒரு கூட முட்டையில தூக்கிட்டு போயிட்டா. இவன் சரியான குவாயா வியாபாரியா இருப்பான் போல. அந்த ஆள் இருபது ரூபாய்க்கு சண்டை போட்டு ஆயிரக்கணக்கில் முட்டையை விட்டுட்டு நிக்கான் பாரு.
இரு, பேக்கெட்ல இருந்து எடுத்து தரேன், அதுக்குள்ள அவசரப்படாத. இந்தா உன் இருபது ஓவா.
தாமா.
மரியாதையா பேர் பத்துக்க, இருபது ரூபா வாங்கிட்டல, இந்த இடத்த விட்டு காலி பண்ணியா.
சீ போமா, இனிமேட்டு உன் ஊர் பக்கம் முட்டை விற்க வந்தானே என்ன சொல்லு. எல்லாரும் வேலை மணக்கிட்டு டவுன்ல போய் முட்டை வாங்குங்க. எனக்கு என்ன தலையெழுத்தா?
ஓஹோ, ஏதோ எங்களுக்காண்டி முட்டை விற்க வந்த மாதிரி சீனா போட்டுட்டு இருக்க. எல்லா முட்டைக்கும் மூணு ரூபா லாபம் வச்சு தானே கொடுக்க. இல்ல ஏழு ரூபான்னு அதே அங்குள்ள விலைக்கு அதே விலைக்கு தரியா? இல்லன்னா ஓசியில முட்டை வித்துட்டு திரியிறியா? ஓவரா சீனா போட்டுட்டு இருக்க.
எந்த ஊர்க்காரியும் தெரியல, பேசியே கொல்றாள் வச்சை.
போ போ, இனிமேட்டு நான் உன் மூஞ்ச இந்த ஊருக்குள்ள பார்க்க கூடாது.
எம்மா தாயே, உன் மூஞ்சில இனிமேட்டு இந்த ஜென்மத்துக்கு முழிக்க கூடாது. இது என்ன இங்க வச்சிருந்த முட்டை கூட எங்க?
அதான் குந்தாணி அப்பவே தூக்கிட்டு ஓடிட்டாளே. நம்ம அது பாட்டுக்கு சைலண்டா போயிருவோம்.
ஐயே, இந்த சின்ன பொண்ணு வேற வந்துட்டா. நம்ம இனிமே இதுக்கப்புறம் இங்க நின்னா வேலைக்காவாது, கிளம்பிடுவோம். எப்படிலாம் ஏமாத்துறாளுவ பாரு.
ஐயோ ஐயோ ஐயோ, என் முட்டையெல்லாம் காணுமே, யார் தூக்கிட்டு போனான்னு தெரியலையே. ஐயோ, இந்த நெட்டச்சுக்கிட்ட சண்டை போட்டு முட்டை கூட விட்டுட்டனே, இருபது ரூபாய்க்காண்டி என் மொத்த முட்டையும் போயிட்டே. ஏம்மா நில்லுமா, எங்கம்மா போற?
யோ வியாபாரி, உனக்கு இப்ப என்னதான் பிரச்சனை? இருபது ரூபா கேட்டே கொடுத்துட்டேன், இதுக்கப்புறம் என்ன தரணும்? ரெண்டு முட்டை தானே உடைச்சேன், சும்மா என்ன என்னன்னு கத்திட்டு கிடக்க.
என் முட்டை கூட எங்கம்மா?
ஆமா, எனக்கு இதானே வேலை, உன் முட்டை கூட எங்க போச்சுன்னு பாத்துட்டு இருக்கிறதுக்கு. இருபது ரூபா கேட்ட தந்துட்டேன், இனிமேட்டு உனக்கு எனக்கும் பேச்சு கிடையாது. இதுக்கப்புறமா நீ இப்படியே பேசிட்டே இருந்தா நான் போலீஸ் ஸ்டேஷன் போவேன்.
ஏன் நெட்டச்சி மரியாதை சொல்லுன்னு பாத்துக்க, என் முட்டை கூட எங்கடி?
வாடி போடின்னு பேசினா வாய் கழிச்சிருவேன் பாத்துக்க. நானும் உன்கிட்ட தானே பேசிட்டு இருந்தேன், என்கிட்ட கேட்கற முட்டை கூட எங்கன்னு. சும்மா கிடந்து கத்திட்டு இருக்காத, எனக்கு வேலை இருக்கு பாத்துக்க.
ஐயோ போறாளே போறாளே, என் முட்டை கூட எங்கன்னு தெரியலையே. ஐயோ நான் எங்க போய் தேடுவேன், யார்கிட்ட போய் கேட்பேன்? இங்க ரோஸ் கலர் புடவை கட்டிட்டு ஒரு அக்கா இருந்தாவளே, அந்த அக்கா எடுத்துருப்பாவளோ தெரியலையே. அந்த அக்காட்ட கேட்டா தானே தெரியும், அந்த அக்கா வீடு வேற எங்க இருக்குன்னு தெரியலையே. ஐயோ ஐயோ, இருபது ரூபாய்க்காக ஆசைப்பட்டு ஆஹ் ரெண்டாயிரம் ரூபாய் முட்டையை விட்டுட்டேனே.
நீ எவ்வளவுதான் தேடினாலும் உன் முட்டை கிடைக்காதுடியோ. எவ்வளவு நக்கலா என்கிட்டே பேசுற. உனக்கு இது தேவைதான். இருபது ரூபாய்க்கு ஆசைப்பட்டு முட்டையை விட்டுட்டல, போ போ.
அவ்வளவு பொம்பளையாளுக்கும் பிளான போட்டு தான் எஸ்கேப் ஆயிருக்காள் வச்சை. என் முட்டைய எங்க போய் தேடுவேன்?
போனால் போகட்டும் போடா.
நெட்டுச்சு நெட்டுச்சு என்ன பாட்டு படிச்சு வெறுப்பேத்துறாளே.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
இன்னொரு வீடியோல பார்க்கலாம். Tata, bye bye, thanks for வாட்சிங்.